பேலியோ டயட்டில் ஆரம்ப கால கட்டத்தில் வர்ற கார்ப் வித்ட்ராயல் சிண்ட்ரோமில் அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அது நமக்கு அந்த பேலியோவே நம்ம விட்டுறலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெடியூஸ்டு ஃபிசிக்கல் பெர்ஃபார்மன்ஸ். அதாவது நம்மளால் எந்த வேலையுமே வந்து ரொம்ப திறன்பட செய்ய முடியல, உடம்பு ஒத்துழைக்கலை, ஒரு மாதிரி டயர்டாகவே இருக்குது அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ தினமும் ஜிம்முக்கு போகிறவங்க, வாக்கிங் போகிறவங்க, ஜாக்கிங் போகிறவங்க, இவங்க எல்லாருக்கும் பேலியோ ஆரம்பித்து முதல் ஒரு 2-3 வாரத்தில் அதெல்லாம் பண்ண முடியல, ரொம்ப டயர்டாகவே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. இதுக்கு ஒரு முக்கியமான காரணமும் நீர் இழப்பு தான். உடம்புல இருக்கிற நீர்ச்சத்தும் தாதுக்களும் வெளியேறதுனால நமக்கு உடம்பு ரொம்ப டயர்டாகவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனால் தொடர் பேலியோவில் இது 4-5 வாரங்களில் சரியாகி ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க ஜிம்முக்கு போகிறது, வாக்கிங் போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, இது எல்லாமே பண்ணிக்கலாம். ஆரம்ப காலகட்டத்தில் நம்ம உடம்பு கீட்டோ அடாப்ஷன் பீரியடுக்கு கொஞ்சம் சிரமப்படும். அதனால என்ன ஆகும், உடம்பு சர்க்கரையில் எரிஞ்சிட்டு இருந்தது போய் கொழுப்புல எரியறதுக்கு உண்டான கவனத்தை செலுத்த ஆரம்பிக்கும். அப்போ நம்ம உடம்புக்கு எனர்ஜி கம்மியாக கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதனால தான் இந்த ஆரம்ப காலகட்ட பேலியோவில் உடம்பு டயர்டாகவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதனால தான் நம்ம டயட் கொடுக்கும் பொழுது ஆரம்ப காலத்தில், அதாவது முதல் பேலியோ அந்த 100 நாட்களில் நீங்கள் ரொம்ப கடினமான ஒரு உடற்பயிற்சியெல்லாம் செய்ய வேண்டாம், ஒரு எளிமையான பயிற்சி மட்டும் செய்யுங்க. உடம்பு கீட்டோ அடாப்ஷன் பீரியடுக்கு வந்ததுக்கப்புறம் நமக்கு எல்லாமே நார்மல் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்மளுடைய regular exercise, regular jogging, walking, marathon இது எல்லாமே பண்ணலாம் அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். இந்த மாதிரி டயர்ட்னஸுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய தண்ணி குடிக்கணும். குறிப்பாக எலுமிச்சை சாறு சேர்த்த தண்ணி குடிக்கணும். அது நமக்கு எலக்ட்ரோலைட் பேலன்ஸை கொடுக்கும். தாதுக்கள் வெளியில் போகிறதுனால நம்ம உடம்புக்கு என்ன சப்ளிமெண்ட் தேவை, நம்ம டயட் சார்ட் பார்த்து அந்த டயட் சொல்லியிருக்கும் பொழுது கொடுத்த சப்ளிமெண்ட்டையும் நம்ம விடாமல் தொடர்ந்து சாப்பிடணும். அப்போ தாதுக்களும் நீர்ச்சத்தும் நம்ம உடம்புக்கு சரியாக கிடைக்கிறதுனால சீக்கிரமே அந்த டயர்ட்னஸ் சரியாயிடும். ஒரு சிலருக்கு ஹார்ட் பால்பிட்டேஷன், இதய துடிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். அதுக்கும் காரணம் நீர்ச்சத்து அண்ட் தாதுக்கள் தான். நம்ம சொன்ன மாதிரி நீர்ச்சத்தையும் தாதுக்களையும் சரியான வகையில் நம்ம நீர் சாப்பிட்றது மூலியமாகவோ, எலுமிச்சம்பழை ஜூஸ் குடிக்கிறது மூலியமாகவோ, சப்ளிமெண்ட் எடுக்கிறது மூலியமாகவோ பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பால்பிட்டேஷனும் குறைஞ்சிடும். ஸோ இது எல்லாமே ஆரம்ப கட்டத்தில் தான். தொடர்ந்து பேலியோவில் இருக்கும் பொழுது இது சரியாயிடும்.